ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் தேற்றம் 1.14 ருச்சி கபேலி தேற்றம்னு சொல்கிறாங்க. இதோட தேற்றத்து பேர். அப்போ இந்த தேற்றம்னா என்னென்னு பாருங்கள். AX is equal to B என்ற அணி வடிவத்தில் உள்ள நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பானது ஒருங்கமைவு உடையதற்கு போதுமான மற்றும் தேவையான நிபந்தனை யாதெனில், கெழுக்கள் அணியின் தரமும் மற்றும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமாக இருக்க வேண்டும். அதாவது rho of A is equal to rho of A bar B, இது ரெண்டுமே சமமாக இருக்கணும். அப்போது ரோ ஆஃப் ஏனா அணி தரம், இது வந்து விரிவுபடுத்தப்பட்ட அணி தரமை குறிக்கும். அப்போ இது ரெண்டுமே சமமாக இருக்கணும்னு சொல்கிறான். அப்போ அது சமமாக இருந்துச்சுன்னா ருச்சி கபேலி தேற்றம்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த தேற்றம் 1.14.